அநீதி உள்ள அந்த மனுஷனுடைய இருதயமே மாறும் பொழுது நீதி உள்ள நியாயாதிபதியாய் இருக்கிற இயேசு மாற மாட்டாரா? நிச்சயமாக உங்களுக்கு இறங்கி உதவி செய்கிறவர், உங்கள் இக்கட்டை மாற்றுகிறவர், உன் சிறுமையை கண்ணோக்கி பார்க்கிறவர், உன் சிறையிருப்பை நீக்குகிறவர், உன் கட்டை அறுக்கிறவர், உனக்கு ரட்சிப்பை தந்தவர். அவர் தானே சொன்னார், என் நீதியின் வலது கரத்தினாலே உன்னை நான் தாங்குவேன், என் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்னு சொன்னாரே, உன்னை விட்டுருவாரா? விடமாட்டார். அப்ப நாம் அவரை நோக்கி கேட்கணும். அப்பதான் இங்க தாவீது இதை சொல்றார் பாருங்க, சிறுமைப்பட்டு இருக்கிற ஆண்டவரே, சிறுமைப்பட்டு இருக்கிற என் மீது நீங்க பாக்கியவானா இருக்கிறீங்கப்பா. யாரெல்லாம் இந்த சிறுமைப்பட்ட நிலையில, தள்ளப்பட்ட நிலையில, ஒடுக்கப்பட்ட நிலையில நீங்க இந்த நாளில வந்திருக்கிறீங்களோ, உங்களுக்கு கர்த்தரே அடைக்கலமா இருப்பார், எந்த மனுஷனும் அல்ல. இந்த வசனத்தை எடுத்து படிச்சு நீங்க சொல்லுங்க, சிறுமைப்பட்டு இருக்கிற எனக்கு என் தேவன் அடைக்கலமாக இருக்கிறார். ஆமென். தீங்கு நாளில் கர்த்தர் உங்களை விடுவிக்கிறவராய் இருக்கிறார். சொல்லுங்க பக்கத்துல பார்த்து, தீங்கு நாளில அவர் உன்னை விடுவிக்கிறவர். ஆமென். எந்த தீங்கோ பொல்லாப்போ நாசம் மோசம் ஒன்னும் பக்கம் வராது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு விடுதலையை தந்தவர், 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக கல்வாரி சிலுவையிலே சகலத்தையும் செய்து முடித்த என் இயேசு, அவரை தான் நாம் பேசுகிறோம். அவருடைய நாமத்தை தான் நம்ம உயர்த்துகிறோம். எந்த நிலையிலும் ஒரு விசுவாசி சொல்ல வேண்டியது, என் தேவன் என்னை கைவிட மாட்டார், அவர் என் பட்சத்தில் இருக்கிறார், அவர் தீங்கு நாளில் எனக்கு கூடாரமாக இருக்கிறார். தீங்குக்காரன் வந்தான் வழி விலகி ஓடி போயிடுவான். தீங்குக்காரனுக்கு முன்பதாக ஒரு மேஜை ஆயத்தம் செய்வார். பரியாசக்காரனுக்கு முன்பதாக உன் தேவன் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார். எப்பொழுது? இந்த வசனத்திற்கு நடுநடுங்கும் பொழுது, இந்த வசனத்தை நோக்கி பார்க்கும் பொழுது, இந்த வசனத்துக்கு நீங்கள் கீழ்ப்படியும் பொழுது, இந்த வசனம் சொல்வது எனக்கு உண்மைன்னு சொல்லி அப்படியே ஆமா சார்னு தலையில வாங்கி கொள்ளும் பொழுது, என் தேவன் உங்களுக்கு விடுதலை செய்ய அவர் வல்லமை பொருந்தியவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடு வைப்பார். ஆமென். உங்களை குறிச்சு ஒரு துஷ்ட செய்தி வரும்னு சொல்லி ஒருத்தன் காத்து இருக்கிறான். அவன் வாழ்நாளெல்லாம் காத்திருந்து ஏமாந்து போயிடுவான். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. உங்களை குறித்து ஒரு கெட்ட செய்தி வரும், உன் குடும்பத்தை குறித்து ஒரு கெட்ட செய்தி வரும், உன் பிள்ளைகளை குறித்து ஒரு கெட்ட செய்தி வரும், உன்னை குறித்து ஒரு கெட்ட செய்தி வரும்னு சொல்லி அந்த செய்தி கேட்கலான்னு சொல்லிட்டு அந்த காதை திறந்து வச்சு காத்துங்கிறான் பாரு, அவன் வாழ்நாளெல்லாம் காத்திருந்து ஏமாந்து போயிடுவான். ஆமேன். என் தேவன் உன் பட்சத்திலே இருந்து, என் தேவன் உன்னோடு கூட இருந்து எல்லா துஷ்டனுங்களுக்கும் நீங்களாக்கி என் கர்த்தருடைய கரம் உங்களை பாதுகாக்கும். ஆமென் என்று பெற்றுக்கொள்ளுங்க. உங்களை குறித்த நற்செய்தி தான் அவன் கேட்க முடியும். உங்களை குறித்த நன்மையை தான் அவன் பார்க்க முடியும்.
சத்துரு இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார். சத்துரு இஷ்டத்துக்கு நீங்க போக முடியாது. அவன் இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் நீங்க போக முடியாது. நீங்க யார்? தேவனுடைய பிள்ளைகள். நல்லா தெரிஞ்சுங்க. நிறைய பேர் இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் நீங்க போகக்கூடாது. உங்களுக்கு சத்தியம் இருக்குது, உங்க கையில பைபிள் இருக்குது. உங்க கையில இருக்கிற பைபிள் தான் என் கையில இருக்குது. நான் படிக்கிறதா நீங்க படிக்கிறீங்க. இதை எடுத்து பிரிச்சு ஒரு வசனத்தை படிச்சு, கர்த்தாவே இந்த வசனத்தின் பிரகாரம் நீர் வழி நடத்துவீங்க, நான் அதை நம்புறேன்னு சொல்லிட்டு போய் பாருங்க. கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார். உங்களுக்கு அவர் ஒரு விசுவாசமான நம்பிக்கை தந்து அவர் கிருபையாக வழி நடத்துவார். ஆமென். அப்ப சத்துரு என்ன நினைக்கிறான் பாருங்களேன். எப்படிலாம் நினைக்கிறவங்களாம் இருக்கிறாங்க பாரு. கூட நம்ம கூட அப்படிப்பட்ட ஆட்கள் தான் இருப்பாங்க. அந்த ஆட்களை கண்டு நீ கலங்காத என்றார். எதை கண்டும் கலங்காத. இந்த உலகத்துல வாழுற, இந்த உலகத்துல உபத்திரம் உண்டு, இந்த உலகத்துல எல்லாம் உன்னை தூக்கி வச்சு நல்லவனு சொல்ல மாட்டான். ஆமென். அவன் நல்லவனு சொல்லணும்னு அவசியம் உனக்கும் எனக்கு இல்ல. உன்னையும் என்னையும் மாற்றி மகிமைப்படுத்தி உயர்த்தி வைத்திருப்பது நாம் ஆராதிக்கிற இயேசு ஒருவரே. அவர் பார்வைக்கு மட்டும்தான் நம்ம வெளிச்சமா இருப்போம். உலகத்தின் பார்வைக்கு அல்ல, உலகத்தின் பார்வைக்கு அல்ல. நீ எதை செய்தும் யாரையும் திருப்திப்படுத்தணும்னு அவசியமும் இல்ல. நீ ஒன்னே ஒண்ணு, கர்த்தரை மட்டும் நோக்கி பாரு. அவர் உன்னை பார்க்கிறார், அவர் உன்னை பார்க்கிறார். அவர் கண்கள் பூமியில எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. நீ யாரு என்ன எல்லாம் அவருக்கு தெரியும். உன் பலன் தெரியும், உன் பலவீனம் தெரியும், உன் செயல் தெரியும். நீ நாளைக்கு என்ன பண்ண போற எல்லாம் அவருக்கு தெரியும். அவருக்கு முன்பதாகி சரணடைஞ்சு, கர்த்தாவே உன் கண்கள் என்னை நோக்கி பார்ப்பதாக.